வணக்கம். வெற்றிக்கனி நான்காவது இதழின் ஏழாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். உருவில் பெட்டி டபிள்யூவில் இருக்கும் ஏபிசிடி எனும் நான்கு புத்தகங்களையும் பெட்டி எக்ஸ்ஒய்யை பயன்படுத்தி பெட்டி சற்றிற்கு அதே ஒழுங்குமுறையில் இருக்கும் விதத்தில் பின்வரும் நிபந்தனைகளுக்கு அமைய மாற்ற வேண்டும். ஒரு தடவையில் ஒரு புத்தகம் மட்டுமே எடுக்க முடியும். எப்போதும் மேலே உள்ள புத்தகம் மட்டுமே எடுக்க முடியும். எடுத்த புத்தகத்தை கையில் வைத்திருக்காது ஏனைய பெட்டிக்குள் வைத்துவிட வேண்டும். பெட்டிகளில் சிறிய பெட்டிகளில் சிறிய புத்தகத்தின் மேல் பெரிய புத்தகத்தை வைக்க முடியாது. இப்ப நாலு நிபந்தனைகளையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதோடு சொல்லப்படுகின்றது என்றால் இந்த நான்கு புத்தகங்களும் இந்த சட் என்கின்ற பெட்டியில இதே ஒழுங்கில, அதாவது பெருசு, அடுத்தது நடுத்தரமானது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்ததாக வைக்க வேண்டும். மே மேல கீழே இருந்து பெருசில இருந்து சிறிது பெரிதிலே அடுக்க வேணும். ஒரு தடவையிலே ஒரு புத்தகம் தான் எடுக்கலாம். ஒன்று எடுக்கல அடுத்தது எடுக்க இல்லாது. அடுத்தது எப்போ மேலே உள்ள புத்தகத்தை தான் எடுக்கலாம். எடுத்த புத்தகத்தை கையில வைத்திருக்காம ஒன்றில் இருக்க இல்லை ஒன்றில் இருக்க எங்கேயோ போட்டு வைத்து விட வேண்டும். பெட்டிகள் சிறிய புத்தகத்துக்கு மேலே பெரிய புத்தகம் வைக்கலாம், பெரிய புத்தகத்துக்கு மேலே தான் சிறிய புத்தகம் வைக்கலாம். இதற்கேற்ப நான்கு புத்தகங்களையும் சட்பட்டிக்கு மாற்றி வைப்பதற்கு செய்ய வேண்டிய மிக குறைந்த அளவு மாற்றுதல்களின் எண்ணிக்கை யாது என்பது கேள்வி. நம்ம நாங்கள் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது என்னென்றால் மிக குறைந்த அளவிலே மாற்றுதல் வேண்டும். சரி, நாங்கள் செய்து பார்ப்போம் இது எந்த முறையிலே மாற்றலாம் என்று. முதல்ல சிறியதை எடுத்துக்கொள்வோம். சிறியதை எடுத்து இங்கே மூன்றாவதில் வைக்கின்றோம். பிறகு நடுத்தரத்தை எடுத்து இரண்டாவதாக இருக்கிறது இங்கே வைக்கின்றோம். அடுத்தது சி என்பதை இங்கே வைக்கின்றோம். இப்ப டி என்பதை சற்றுக்க வைக்கிறதுக்கு இந்த சிறியதை திரும்ப இங்கே வைக்கின்றோம். இப்ப நாங்க மொத்தம் நாலு மாறுபாடுகள் செய்து விட்டோம். அப்ப இனி ஐந்தாவதாக இந்த பெரிதை கொண்டு வந்து இங்க வைக்கின்றோம். அப்ப பெரிது தன்னுடைய இடத்துக்கு வந்து விட்டது. இப்ப அடுத்து பெரிதுக்கு மேல வைக்க வேண்டியது இது. அப்ப இது வந்து விட்டது. இப்ப இந்த சிறிதை இங்க போனால்தான் மற்றதை எடுத்து வைக்க முடியும். அப்ப சிறிதை இங்கே வைத்து விட்டு அடுத்ததை எடுத்து இங்க வைக்கிறோம். பிறகு சிறிதை கொண்டு வருகின்றோம். அப்ப முதல்ல மூன்று மாறுபாடுகள் நடந்தது. அடுத்து இங்க பார்க்க தெரியுது ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து மாறுபாடுகள். சாரி, முதல்ல நாலு மாறுபாடு. ஏனென்றால் அது மாற்றினதோடு நாலு மாறுபாடுகள் நடந்தது. பிறகு ஐந்து மாறுபாடுகள். அப்ப மொத்தம் ஒன்பது மாறுபாடுகள் நடந்திருக்கின்றது. அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானது.
இந்த கேள்விகள் என்ன தாற்பயம் என்றால், கேள்வியை வாசித்து விளங்கி பிள்ளை விடையளிக்கிறதா முக்கியத்துவம். சரி, அடுத்த கேள்வி பாருங்க. இதுல மேல கீழேயாக சதுர பெட்டிகள் இருக்கின்றது, அதுக்குள்ளே அம்புக்கோடுகள் இருக்கின்றது. இந்த அம்புக்கோடுகள் இந்த மாற்றத்துக்கு ஏற்ப அடுத்து எது வர வேண்டும் என்று கேட்கப்படுகின்றது. இப்ப இதுக்குள்ள இதே போல இதை நாங்க பிரிப்போமாக இருந்தால் இதுக்குள்ளே இந்த மாதிரி வரணும். அப்ப நாங்க இதுல பார்க்க தெரியுது, மேல கீழே தான் மாறுபாடுகளாக இருக்கின்றது. மேலே இது வடகிழக்கு திசை, இது தென்கிழக்கு திசை, இது தென்மேற்கு திசை, இது வடமேற்கு திசை. அப்ப திரும்ப இது வடகிழக்கு திசையாகத்தான் இருக்கும். இதே நிலைக்கு வந்திருக்குது. நாலு தரம் மாறின உடனே அடுத்து இருந்தால் நாலு உபதிசைகள்ல மாறுகின்றது, ஐந்தாவது அதே உபதிசைக்கு வருகின்றது. அடுத்த கீழே அடுத்ததாக இருக்கிறது கீழே மேலேயாக நாங்கள் பார்க்கின்ற போது அதிர்ந்த அம்புக்கோடுகள் இது மேற்கு திசையில இருக்கின்றது, பிறகு இது தெற்கு திசையில இருக்கின்றது, அதாவது இடஞ்சொலியாக திரும்புகின்றது. அடுத்த தெற்கு திசையிலிருந்து கிழக்கு திசை, திரும்ப வடக்கு திசை, அப்ப திரும்ப மேற்கு திசையாக வருகின்றது. இதே போல அமைப்பாகத்தான் இது வருகின்றது. அப்ப நாங்க இப்ப முதலாவதை போன்ற விடையை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். முதலாவது போன்ற விடை முதலாவதாக இங்கே இருக்கின்றது. அடுத்த வினா, மூன்று மீட்டர் நீளமான கம்பியை முறையே ஒரு மீட்டர் நீளமான மூன்று கம்பி துண்டுகளாக வெட்டுவதற்கு மூன்று நிமிடங்கள் செலவாகின்றன. இங்கே கவனிக்க வேண்டிய முக்கிய கருத்து என்னென்றால், இந்த வெட்டுகின்ற எண்ணிக்கை, அதாவது தடவைகளின் எண்ணிக்கை என்றது போல இங்கே மூன்று மீட்டர் நீளமாக இருக்கின்றது. இது மூன்று துண்டாக வெட்டுகின்ற போது இரு தடவை தான் வெட்டப்படுகின்றது. அப்ப இரு தடவை வெட்ட மூன்று நிமிடம் என்றால் ஒரு தடவை வெட்டுறதுக்கு ஒன்று அரை நிமிடம் இப்ப கேட்கப்படுகின்றது. அதே போன்று ஒன்பது மீட்டர் நீளமான கம்பி ஒன்றை ஒன்பது நீளமான ஒரு மீட்டர் நீளமான கம்பி துண்டாக வெட்டணும் என்றால் செலவாக நேரம் யாது. அப்போ ஒன்பது மீட்டருக்கு எட்டு வரும், எட்டு வெட்டுக்கள் வரும், எட்டு இடைவெளி வரும், ஒன்பது துண்டு வரணும் என்றால். அப்ப எட்டை நாங்கள் ஒன்று தசம் ஐந்து ஒன்றரை என்றால் ஒன்று தசம் ஐந்து என்று சொல்லலாம். அல்ல ஒன்றரையால பெருக்கினால் விடை பன்னிரண்டு என்பது பொருத்தமானதாக இருக்கும். இனி நாங்கள் முப்பத்தி மூன்றாவது விடையே வினாவை பார்ப்போம். ஏபி எனும் இரு கூடுகளில் கூடைகளில் இருவகை எண்ணிக்கையில் பழங்கள் உள்ளன. ஏ கூடையிலிருந்து இரு பழங்களை எடுத்து பி கூடையில் இடும்போது பி கூடையிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து ஏ கூடையில் இடப்பட்டது. தற்போது இரு கூடைகளிலும் உள்ள பழங்களின் எண்ணிக்கை சமமாகவே இருந்தன. எனவே ஆரம்பத்தில் ஏ பி கூடைகளில் இந்த பழங்களின் எண்ணிக்கைகள் முறையே இப்ப இறுதியிலே இவ்விரண்டும் சமனாகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ரெண்டு கூடையிலே இருக்கிற பழங்கள் இறுதி இந்த செயற்பாட்டுக்கு பிறகு சமனாகின்றது. அதாவது ஏயிலிருந்து பிக்கு ரெண்டு போகின்றது, பியிலிருந்து ஏக்கு ஒன்று போகின்றது.
அப்ப இப்ப நாங்கள் சமனாகுது என்றால் இங்கே எண்ணிக்கைகளை பார்க்கணும். அதாவது ரெண்டையும் கூட்டினால் இரட்டை எண்ணாக வரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன் சமன் என்றால் இரட்டை எண் தான் சமனாக இருக்கும், ஒற்றை எண் என்றால் ஒன்று கூட ஒன்று குறைய இருக்கும். அப்ப இது ஒற்றை எண்ணாக இருக்கிறபடியா இது சமனாக இருக்க முடியாது. ஒன்பது என்றது நாலும் ஐந்துமாக இருக்கும். அப்ப இது சமனாக இருக்க முடியும். அப்ப இந்த விடையை நாங்கள் கவனிக்க தேவையில்லை. இப்ப நாலு மூன்று ஏழு என்பதும் சமனாக இருக்க முடியாது. அப்ப ஐந்து மூன்று தான் சமனாக இருக்கும். அப்ப நாங்கள் எவ்வளவு விரைவாக விட காண முடியுமோ அவ்வளவு விரைவாக காணணும். அப்ப இப்ப நாங்கள் பார்வையிடுவோம். ஐந்து மூன்று பொருத்தமாக இருக்கிறது. ஆரம்பத்துல இதுக்கு ஐந்து இருக்கு, இதுக்கு மூன்று இருக்கு. இதுல ரெண்டு இங்க போனோடனே இது ஐந்து ஆயிடுச்சு, இது ரெண்டு கழிந்தால் மூன்று ஆயிடுச்சு. பிறகு இதுல ஒன்று இங்க வந்த உடனே இது நாலாயிடுச்சு, இது ஐந்துல ஒன்று போனா நாலு ஆகின்றது. அப்ப ரெண்டு நாலு நாலு என்ற இரட்டை எண் விடையாக வருகின்றது. அப்ப இந்த கேள்விக்கான விடை மூன்றாவது என்பதாகும். நன்றி.